கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொன்ன வார்த்தைக்கு இணங்க என்னுடைய சிறிய வயதில் பாடல் எழுதி பாடுவேன். அதற்கு பிறகு அந்த பாடலை போட்டுவிட்டு போய்விடுவேன். இப்படி இருந்தது. ஒரு சில நாட்கள் வந்தபோது நாங்கள் சேர்ந்து சகோதரர்களாக கிராம ஊழியம் செய்ய துவங்கினோம். துவங்கின போது உடன் வந்து ஊழியம் செய்து வந்த அன்பு சகோதரர் ஜாஸ்வா ஜெயக்குமார் அவர்கள் என்னை பார்த்து சொன்னாங்க, ஐயா பாடலெல்லாம் எழுதி வைங்க, அது ஃப்யூச்சரில் அநேகருக்கு பயனுள்ளதாக மாறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையும் நான் கேட்டுக்கொண்டேன். அதன் பிறகு என்னோட கூட சேர்ந்து ஊழியம் செய்த அண்ணன் பன்னீர் சிமியோன் ஐயா அவர்கள் கீபோர்ட் போடுற பழக்கம் அவர்களுக்கு இருந்ததுனால அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் அந்த பாடல் எழுதி எடுத்துக்கொண்டு வாங்க, அதை ராகம் அமைத்து பாடலாம் என்று சொன்னார்கள். அப்படி அவர்கள் சொன்னபோது நானும் அவர்களோடு கூட சேர்ந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்களை சந்தித்து பாடலை பாடுவேன். ஆனால் ராகமெல்லாம் எனக்கு தெரியாது, என் மனதில் தோன்றினபடி நான் பாடிக்கொண்டு வந்தேன். அப்படி எழுதி பாடின பாடல் தான் இந்த பாடல். அதனால் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உம்மை எப்படி நான் பாடிடுவேன் ஏசையா, உம்மை எப்படி நான் உயர்த்திடுவேன் ஏசையா, உம்மை எப்படி நான் பாடிடுவேன் ஏசையா, உம்மை எப்படி நான் உயர்த்திடுவேன் ஏசையா. எந்த நினைவினிலே நினைத்து பார்க்கும்போது மேலான மகிமை உம் மகிமையாக காணுகிறேன். எந்த நினைவினிலே நினைத்து பார்க்கும்போது மேலான மகிமை உம் மகிமையாக காணுகிறேன். மகிமையானவரே மன்னாதி மன்னன் நீரே, வாழ்நாள் முழுவதும் பாடிடுவே. மகிமையானவரே மன்னாதி மன்னன் நீரே, வாழ்நாள் முழுவதும் பாடிடுவே. உம்மை எப்படி நான் பாடிடுவேன் ஏசையா, உம்மை எப்படி நான் உயர்த்திடுவேன் ஏசையா. தாயின் கருவினிலே என்னை வரைந்தீரே, உலகத்தில் வாழ்வதற்கு ஜீவனையும் தந்தீரே. தாயின் கருவினிலே என்னை வரைந்தீரே, உலகத்தில் வாழ்வதற்கு ஜீவனையும் தந்தீரே. ஜீவன் தந்தவரே உம் சொந்தம் நான் என்று வாழ்நாள் முழுவதும் சொல்லி மகிழ்வே.
ஜீவன் தந்தவரே உம் சொந்தம் நான் என்று வாழ்நாள் முழுவதும் சொல்லி மகிழ்வே. உம்மை எப்படி நான் பாடிடுவேன் ஏசையா, உம்மை எப்படி நான் உயர்த்திடுவேன் ஏசையா, உம்மை எப்படி நான் பாடிடுவேன் ஏசையா, உம்மை எப்படி நான் உயர்த்திடுவேன் ஏசையா. மனிதர்கள் வெறுத்த போதும் தள்ளாடி நடந்த போதும் துணையாக வந்தீரே நன்றி ஐயா. மனிதர்கள் வெறுத்த போதும் தள்ளாடி நடந்த போதும் துணையாக தோள் தந்து நன்றி ஐயா. சமாதானம் தந்தவரே சமாதான காரணரே, உயிரோடு இருந்து உம்மை போற்றிடுவே. சமாதானம் தந்தவரே சமாதான காரணரே, உயிரோடு இருந்து உம்மை போற்றிடுவே. உம்மை எப்படியும் பாடிடுவே ஏசையா, உம்மை எப்படியும் உயர்த்திடுவேன் ஏசையா, உம்மை எப்படியும் பாடிடுவேன் ஏசையா, உம்மை எப்படியும் உயர்த்திடுவேன் நானையா. கர்த்தருக்கு மகிமை. முதலாவது இந்த பாடலை எழுதினேன். அதை தொடர்ந்து அநேக பாடல்களை எழுதியிருக்கிறேன். இந்த பாடல் ஆசீர்வாதமாக இருந்தால் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Bless you.